அவசர குழம்பு, திடீர்னு குழந்தைங்களுக்கு ஏதாவது காய்கறி இல்லை, ஒரு டிஃபன் செஞ்சு தரோன்னா இது மாதிரி பாருங்கள். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டேன். குட்டி ஸ்பூனில் கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு. நான் சீரகத்தூள் வச்சுருக்கேன், சீரகத்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் சீரகத்தூள் இல்லைன்னா சீரகம் போடுங்க. ஒரு சின்ன கால் ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியுது, போட்டுக்கோங்க. நாங்கள் இவங்க பச்சை மிளகா எடுத்து வச்சுருவாங்க, அதனால் நான் மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் பச்சை மிளகா இருந்தால் எவ்வளோ தக்காளியோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அஞ்சு பேர் சாப்பிட்றதுனா ஒரு பெரிய வெங்காயத்தில் மூணு வெங்காயம், ஒரு பத்து தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா. மிளகாத்தூளே போட வேணாம் மேடம். சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, சர்க்கரை இறக்கக்குள்ளே ஒரு கால் ஸ்பூன் போட்டு உப்பு போட்டு நல்லா மசிய விட்டு இறக்கிட்டிங்கன்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இந்த ரொம்ப காய்கறி இல்லை ஒரு அவசரம்னா இந்த தக்காளி இருந்தால் போதும். இப்போ தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், ரெண்டே ரெண்டு தக்காளி. அவங்க ரெண்டு பேருக்காக தான் மதியம் லஞ்சுக்கு. இந்த கல் உப்பு போட்டுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, சீக்கிரமாக மசிஞ்சிரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நமக்கும் வேலை மிச்சம். பாருங்க, சும்மா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, ஏன்னா அது வதங்கினா கொஞ்சம் தான் வரும். பாருங்க, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், பச்சை மிளகா போட்டு செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி சட்னிக்கு மட்டும் பச்சை மிளகா தான் போடணும். அவங்க பச்சை மிளகா எடுத்து வச்சுருவாங்க, அதனால் நான் மிளகாத்தூள் போடுறேன் கொஞ்சமாக. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய பெல் பட்டன் ஒரே ஒரு டச் பண்ணுங்கள். என் சமையல் எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, அவசரத்துக்கு டேஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். வச்சு சீரகத்தூள் கால் ஸ்பூனு, மிளகுத்தூள் சீரகத்தூள் குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிக்காத இருக்கும், உடம்புக்கு நல்லது. பாருங்கள், இது கட்டாயம் சர்க்கரை போடுங்க, ஒரு கால் ஸ்பூன் சர்க்கரை, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். கரம் மசாலா கொஞ்சோண்டு போட்டுட்டேன். ஏன்னா குழந்தைங்க ரொம்ப காரமாக இருந்தாலும் சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அது மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க காரம் எப்படி சாப்பிட்றாங்கன்னு. பூண்டு ஒன்று தட்டி போட்டுக்கோங்க. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது, உடம்புக்கு நல்ல சத்து. மதியம் இட்லிக்கு இந்த சப்பாத்திக்குன்னா இந்த அளவு கொடுங்க. இட்லி தோசைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக நல்லா மசிஞ்சிச்சு, அதே மசிச்சு பாருங்கள். உப்பு போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி தக்காளி கொட்டி நல்லா வதக்கி கல் உப்பு போட்டு நல்லா அப்படி ஸ்லோ பண்ணி மூடி வச்சிட்டிங்கன்னா அப்படியே கொல கொலன்னு வெந்துடும். இந்த டேஸ்ட்டே தனி பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்குது. காரம் மட்டும் உங்களுக்கு என்ன காரமோ உங்கள் குழந்தைங்க எப்படி சாப்பிட்றாங்களோ அது மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக அவசர சட்னி ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு அவசரத்துக்கு குழந்தைங்களுக்கு கொடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இட்லி கொடுக்குறேன், இட்லிக்கு இந்த சட்னி ரெடி. பெரியவங்களுக்கு கூட இது செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.